Welcome to I love you YouTube channel. உலக மக்கள் அனைவருக்கும், நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் பொங்கலை முன்னிட்டு நம்முடைய வீட்டு முதலாளி அம்மா தான் இன்னைக்கு பொங்கல் வைக்க போகிறாங்க. அந்த பொங்கல் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. தேங்காய் தண்ணியை உடச்சி உள்ளே ஊற்றியாச்சு. பச்சரிசி களைஞ்சு அந்த தண்ணியை வந்து உள்ளே ஊற்றுறாங்க. முதல்ல தேங்காய் தண்ணி ஊற்றிட்டாங்க. அடுத்து அரிசி களைஞ்ச தண்ணியை உள்ளே ஊற்றுறாங்க. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பானையுடைய விளிம்பு வரைக்குமே ஊற்றுவாப்புல. பானையினுடைய மேல் விளிம்பு வரைக்கும் அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றியாச்சு. அடுப்பு பற்ற வைக்காங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து தென்னை ஓலையை வச்சு இனி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு ஓலையாக எடுத்து வைக்காங்க. நம்ம ஊற்றின தேங்காய் தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி முறை கூட்டி வந்து நிற்கி பாருங்க. இந்த முறை வந்து கீழே பொங்கியாச்சு அப்படின்னா அரிசியை போட்டுருவாங்க. பொங்கல் பொங்கியாச்சுங்க. அதாவது முதல்ல தேங்காய் தண்ணி உடச்சி ஊற்றிருக்கோம். அதுக்கடுத்து அரிசி களைஞ்ச தண்ணி, அதுக்கடுத்து இப்போ அரிசியை போடுறாங்க. அந்த பொங்கல் ஓலை காஞ்சதுக்கப்புறம் அரிசியை உள்ள போடுவாங்க. இந்த அரிசி போட்டதுக்கப்புறம் மண்டவெல்லமும் உள்ளே சேர்த்து போடுவாங்க. நம்ம வைக்கிறது வந்து சர்க்கரை பொங்கல்.
பச்சரிசி போட்டு நல்லா ஒலை வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் மண்டவெல்லம் சேர்த்து நம்ம இறக்க போகிறோம். இப்போ அரிசி நல்லா வெந்தாச்சு. இப்போ மண்டவெல்லத்தை உள்ளே சேர்க்காங்க. ஃபைனலி அண்டிப்பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, நெய் சேர்த்து சக்கரை பொங்கல் ரெடி ஆயாச்சு.